டாக்டர் ராமசாமி அவர்கள் துவக்கியிருக்கிற இந்த மதுமதி யோகா சென்டரில் உங்களையெல்லாம் சந்திக்கிறது தான் ரொம்பவும் பெருமையாக நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை ஏன் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா, நான் வந்து சற்றேறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து யோகா பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போ என்ன வயசுன்னு கேட்பீங்க. சற்றேறக்குறைய பதினாறு வயசுலேருந்து நான் யோகா பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் இப்போ வீடியோ வேறு ஓடிட்டு இருக்குது. ஒரு சில போஸ்ட் மட்டும் இப்போ காட்டிடுறேன், அதுக்கப்புறம் பின்னாடி காட்ட முடியாது. இதை பாருங்க, இது பத்மாசனம். ஜூம் பண்ணிக்கிறியா? அது ஜூம் பண்ணிக்கங்க. ஒரு ஒரு நாலஞ்சு படத்துக்கு மட்டும் ஜூம் பண்ணிக்கங்க. ஜூம் பண்ணிட்டீங்களா? ஓடிட்டுருக்கா? இது பத்மாசனம். இது பாருங்க, தனுராசனம் பேர். இதெல்லாம் வந்து கையிலேயே நிற்கிறது. ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே நிற்க முடியாது, கண்ணு ரத்தம் வந்துடும். அந்த மாதிரி ஆசனம் அது. இது பாருங்க, இந்த ஆசனங்களெல்லாம் முப்பது ஆசனம். அந்த வயசில் பதினாறு வயசுலேயே முப்பது ஆசனங்கள் வந்து நான் பண்ணேன். இது உள்ளதுலேயே சிரசாசனம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சிரசாசனம் இதை பற்றியெல்லாம் பின்னாடி சொல்ல போகிறேன். இது பாருங்க, இது ஒரு ஆசனம். இது தனுராசனம் வில்மா இருக்குது. இது ஐயப்பன் சாமி யூனிஃபார்ம் எப்படி பாருங்க கால். இந்த ஆசனங்களெல்லாம் வந்து முப்பது ஆசனங்களை நான் பதினாறு பதினேழு வயசுலேயே கற்றுக்கிட்டேன். எங்கே கற்றுக்கிட்டேன்னு கேட்பீங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுகளில் யோகா மாஸ்டர்லாம் எங்கேயோ இருப்பாங்க. பெங்களூர் சுந்தரம் அவர் பெங்களூர் இருப்பார், இல்லை மெட்ராஸ் எங்கேயோ இருப்பார். அதெல்லாம் பெரிய ஆட்களுக்கானது. நம்மெல்லாம் ஏழை பாழை, நமக்கெல்லாம் சாப்பாட்டுக்கே கையில் காசு இருக்காது. அப்போ வந்து யோகா சென்டர் போய் காசு கொடுத்துலாம் கற்றுக்க முடியாது. அதே மாதிரி பெங்களூர் சுந்தரம் மாதிரி பி என் குமாரசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இவங்கெல்லாம் வந்து கல்கி ஆண்டவுடனில் தொடர் எழுதுவாங்க. வார வாரம் தொடர் எழுதுவாங்க. அந்த தொடர் மொத்தமே வந்து உங்களுக்கு ஆறு மாதம் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது நாற்பது ஐம்பது எபிசோடு இருக்கும். அதெல்லாம் வந்து தொகுத்து ஒரு புத்தகமாக போட்டு கன்னிமா லைப்ரரியில் அந்த புத்தகம் இருக்கும். லைப்ரரியில் லெண்டிங் லைப்ரரி அது. நாங்கள் வந்து மெம்பர்ஷிப்புக்கு வந்து மூணு ரூபா கொடுத்தீங்கன்னா மூணு புத்தகம் கொடுப்பாங்க. லைஃப் டைமுக்கு மெம்பர்ஷிப்புக்கு மூணு ரூபா கொடுத்துட்டிங்கன்னா மூணு புத்தகம் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு வாரம் கொஞ்சம் படிச்சுட்டு திரும்ப போனால் கொடுத்துட்டு வேறு புத்தகம் எடுத்து போகணும். அந்த மாதிரி நேரங்களில் நான் வந்து வி என் குமாரசாமி புத்தகத்தை வாங்கி நான் வந்து யோகா கற்றுக்கிட்டேன். திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மனித வாழ்க்கைங்கிறது நிலையானது கிடையாது.
அது எவ்வளவு இந்த மண்ணில் பிறந்த சர்வ நிச்சயமானது பேர் புகழெல்லாம் அப்புறம் இந்த மண்ணில் பிறந்த ஒருத்தனுக்கு சர்வ நிச்சயமானது மரணம். இதில் இவரை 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 யாருமே தப்பிக்க முடியாது. அப்போ என்னென்னா, இந்த வாழ்க்கை சாஸ்வதம் இல்லைங்கும் போது இந்த வாழ்க்கையை நீச்சி அதை நீளமாக வச்சுக்கிறது, அதிக நாட்கள் வாழ்றதுக்கு என்ன பண்ண அப்படிங்கும்போது தான் அவங்க இந்த யோகா விஷயத்துக்கு வந்தாங்க. அதை வந்து திருமூலர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. காந்தியாக இருந்தாலும் காந்தி பெரியவராக இருந்தாலும் காமராஜராக இருந்தாலும் ஏதோ ஒரு நாளைக்கு போயிடுவாங்க. போனோடனே லட்சக்கணக்கில் மக்களும் வாயிலி வயிற்றுல அடிச்சுட்டு அழுவாங்க. ரெண்டு நாள் பட்டினி கிடப்பாங்க. அப்போ கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க, இல்லை சமாதி கட்டுவாங்க. அங்கே போனோடனே அழுது முடிச்சு நீட்டாக வீட்டுக்கு வருவான், துக்கம் தாங்க முடியாது, நமக்கு தமிழ்நாட்டில் ஒன்று வஞ்சம் இல்லையே, நான் ஒரு மில்லி வாங்கி அடிச்சுட்டு தலைவன் போயிட்டான்னு குப்பை படுத்துடுவான், இதாண்டா நீ சம்பாதிச்ச பேருங்கிறார் திரும்ப. அப்போவே டாஸ்மாக்கில் அப்போவே சொல்லிட்டு போயிட்டார். ஊரெல்லாம் கூடி ஒலிக்கு அழுதுட்டு பேருனை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூளையங்காட்டடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்கள்ங்கிறார். செத்தோடனே காந்தி சொல்ல மாட்டான், பணம் தான் சொன்னான். அந்த பணத்துக்கு வந்து வாயில் வாய்க்கரிசி போடு காலை கட்டுன்னு சொல்ல உடனே காந்தி காலை கட்டுன்னு சொல்ல மாட்டான். பேருனை நீக்கி பிணமென்று பேரிட்டுங்கிறான். சூளையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார். தண்ணிகள் குளிச்சானா அதெல்லாம் மறந்துடும். இதாண்டா அவன் லைஃப் அப்படிங்கிறான். குழந்தைகள் சொல்கிற குழந்தைகளாக இந்த நாள் காப்பி டீ போட்டு அதனால உங்களுக்கு பெரிய இழப்பான்னு கேட்பீங்க. இல்லை, அதெல்லாம் ஒரு காரணம். காப்பி டீ கிடையாது, தண்ணி பழம் கிடையாது, சிகரெட் பழம் கிடையாது, பிற மாத தொலை கிடையாது. ரெண்டு பசங்க தான் பெற்று ஒரு பொண்ணு தான் பெற்றேன், அதோடு நிறுத்திட்டேன். புரியுது உங்களுக்கு? விளையாட்டு போயிட்டீங்கன்னா மது மாது சூதுன்னு இறங்கிட்டீங்கன்னா காலி. நீ எவ்வளோ பெரிய சாதனை பண்ணாலும் காலி ஆகி போச்சு. சிவாஜி கணேசன் வந்து இனிமேல் உலகத்தை சிவாஜி போகிற நடிகை வர முடியாது. எம்ஜி ராமச்சந்திரன் வந்து நாலாம் கிளாஸ் படித்த ஒரு மனுஷன் நாட்டை ஆண்டுட்டு போயிட்டார். அவர் எழுபத்தோரு வயசில் போயிட்டார். அவர் சாதனை உலக சாதனை. சிவாஜி நடிகராக இருந்து உலக சாதனை. ரெண்டு பேரும் ஒருத்தர் எழுபத்தி ரெண்டு வயசு போட்டால் எழுபது வயசு போயிட்டார். இந்த சின்ன பையன் சிவகுமார் எண்பத்தொரு வயசு இருக்கிறான். ஹெல்த்து ஒன்று தான் தகுதி, வேறு எதுவும் கிடையாது.
சூப்பர் சூப்பர்.
நான் சிவாஜி கிடையாது, எம்ஜிஆர் கிடையாது, அவங்க பண்ண சாதனை வேறு. ஆனால் அவங்க வாழ முடியல, அவங்க வாழ முடியாமல் நான் பத்து எக்ஸ்ட்ரா வாழ்ந்துக்கிட்டேன். இது எல்லாமே இந்த யோகா போட்ட பற்றி தயவு செஞ்சு குழந்தைகளாக நல்ல பழக்கத்தோடு யோகா கற்றுக்க. நன்றி, வணக்கம்.
Silent. Silent please. Silent.
ஓகேவா?
Silence please. அமைதி, அமைதி.
அதாவது நம்ம தேனி மதுமதி மருத்துவமனை தேனியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தொடங்கி இப்போ தமிழ்நாட்டில் பல முக்கியமான நகரங்கள்ல எல்லாம் சேவை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம என்னென்னா, நம்ம மருத்துவமனையில் சித்தா, ஆயுர்வேதா, யோகா, நேச்சுரோபதி இந்த மனிதர்களுக்கு தேவையான மிக அவசியமான விஷயங்களை மட்டும் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம மருத்துவமனையில் நோய் வந்து சிகிச்சை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் இல்லை, நோய் வராமல் வாழ்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதுக்கு நாங்கள் ஒரு கட்டணமில்லா பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே வந்து எல்லா இடத்துலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கிளையாக நாங்கள் ஒரு எட்டு வருஷம் நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ அது ஒரு தன்னிறைவு பெற்ற மருத்துவமனையாக தொடங்கி இதுலேயும் வந்து யோகா மையமும் அந்த இலவச வாழ்வியல் பயிற்சி, அதாவது இயற்கை வாழ்வியல் பயிற்சி சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஏற்பாடும் பண்ணியிருக்கிறோம். அதனால் இதுக்கு வந்து ஐயா சிவகுமார் ஐயா, நடிகர் சிவகுமார் ஐயா வந்து இதை திறந்து வச்சு ஒரு சிறப்பு செஞ்சுருக்காங்க. அதை அடுத்து வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து கொடிய நோய்களான பலவிதமான நோய்களுக்கு பிற மருத்துவர்களால் தீராத நோய் என்று கைவிடப்பட கைவிடப்பட்ட நோய்களை நம்ம சித்தா, ஆயுர்வேதா, யோகா, இயற்கை உணவு முறையில் முழுமையாக குணப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இதில் கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளை நம்ம மருத்துவமனை கடந்திருக்கு. பலவிதமான நோயாளிகளை சக்ஸஸ் பண்ணி நம்ம மருத்துவமனை இந்த அளவுக்கு விரிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது பெருமையான விஷயம். இதில் என்னென்னா நிறைய மருத்துவர்கள் வந்து சித்த மருத்துவமும் ஆயுர்வேதம் இதெல்லாம் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தணும், அதை வந்து இன்னும் நம்ப முடியாத ஒரு மருத்துவம்னு சொல்லி சில புரியாமல் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம முழுமையாக குணப்படுத்தி இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறது இதுக்கு ஒரு சான்று. நம்ம மருத்துவம் உண்மையிலே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் சுமார் நான் சொல்கிறது, ஆனால் அதுக்கு மேலே இருக்கலாம், ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளாக கூட இருக்கலாம். ஏன்னா இது ஒவ்வொரு ஆய்வுலையும் நம்ம பார்க்கும்போது பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே தமிழர்கள் வாழ்ந்ததாக வரலாறு இருக்குது. அதில் இந்த தமிழில் எழுதப்பட்ட சித்த மருத்துவம் அப்போ எழுதுனதுங்கிறதுனால நோய்களை முழுமையாக தீர்க்கக்கூடியது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் வந்து அப்படிப்பட்ட ஒரு சேவையை இந்த நம்ம மதுமதி மூலிகை மருத்துவமனை கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது இப்போ சென்னையில் ஒரு சிறந்த முறையில் சேவை செய்கிறதுக்காக இந்த மையத்தை தொடங்கியிருக்கிறோம். இதில் ஒவ்வொரு வாரமும் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை இலவச பயிற்சி கொடுக்க போகிறோம். எல்லா மக்களும் பொதுமக்களும் பயனடைய வேணும் வேண்டிக்கிறேன். நன்றி. Thank you.
ஓகேண்ணா. சரி.